க்ரிஷ்ணர் பிறந்த கதையே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதைங்க. ஒரு காலத்தில் மதுரா அப்படிங்கிற ஒரு நாட்டை அரக்க குணம் கொண்ட கம்சன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டுக்கிட்டு இருந்தார். கம்சனுக்கு தேவகிங்கிற ஒரு தங்கை இருந்தாங்க. அவங்களுக்கு இவர் வாசுதேவரோட கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறார். கல்யாணம் முடிஞ்ச உடனேயே அவர் தேரில் அவங்கள கொண்டு போய் விடுறதுக்கு போகிறாரு. அப்போ ஒரு அசரீரி கேட்குது. அசரீரினா என்ன? அசரீரிங்கிறது ஒரு தெய்வீகமான ஒரு குரல், வானத்துலேருந்து ஒலிக்கிற மாதிரி ஒலிக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, ஹே கம்சா, உன்னை அழிக்கிறதுக்குன்னு ஒரு குழந்தை அவதரிக்க போகுது. அது யாருன்னா தேவகிக்கும் வாசுதேவருக்கும் பிறக்க போகிற 8வது குழந்தை அப்படின்னு சொல்லுது. இது கம்சனுக்கு ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துது. ஓ my God, என்னை கொல்றதுக்கு ஒருத்தன் பிறக்க போகிறானா அப்படின்னு. அப்போ கம்சன் வந்து என்ன பண்ணுறாரு, தேவகிக்கும் வாசுதேவருக்கும் 8வது குழந்தை பிறந்தா தானே, அந்த குழந்தைய நான் உயிரோடு விட்டா தானே அப்படின்னு சொல்லி தேவகியையும் வாசுதேவரையும் அவரோட கண்காணிப்புலேயே வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு ஜெயிலில் அடைச்சிடுறாரு. அப்போ தேவகிக்கும் வாசுதேவருக்கும் பிறக்கிற முதல் 6 குழந்தைகளை கம்சன் அழிச்சிட்டார். அழிச்சிட்டார்னா என்ன, கொன்னுட்டார். பகவான் விஷ்ணு என்ன பண்ணாருன்னா, நம்ம தேவகியோட ஊம்பில், அதாவது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய 7வது குழந்தையை எடுத்து ரோஹிணிங்கிறவங்களுடைய கர்ப்பப்பைக்கு மாத்துறார். இது ஒரு மேஜிக் மாதிரி நடக்குது. இல்லை, ரோஹிணிங்கிறவங்க யாருன்னா அவங்க தான் வாசுதேவருடைய ஃபஸ்ட் ஒய்ஃப். ஸோ அவங்க தான் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறக்கிற 7வது குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ஸோ பாருங்கள், அந்த காலத்துல சரகசி இருந்திருக்கு. ஓகே, ஆனால் இந்த குழந்தைக்கு அவங்க வைக்கிற பேர் பலராமா. இப்போ 8வது குழந்தைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுதானே நம்ம கதையோட மையப்பகுதி. 8வது குழந்தை பிறந்த உடனேயே அந்த செல் ஃபுல்லாக, அந்த ஜெயில் ரூம் ஃபுல்லாக ஒரு வெளிச்சம், டிவைன் லைட் தெரியுது. அப்போ பகவான் விஷ்ணு தோன்றாரு. தோன்றி என்ன சொல்கிறாருன்னா, வாசுதேவா, இந்த குழந்தையை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு போய் கோகுலத்தில் உள்ள நந்தா கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. வாசுதேவர் வந்து குழந்தைய ஒரு பேஸ்கெட்டில் வச்சு தூக்கி அந்த பேஸ்கெட்டை தலையில் வச்சு தூக்கிட்டு போகிறாரு. ஜெயில் கதவுகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக திறந்துருது. அண்ட் காவலர்கள்லாம் தூங்கிடுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கடவுளுடைய திருவிளையாடல் மாதிரி தான். ஏன்னா வந்து கிருஷ்ணரை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வழியோ அது எல்லாமே கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறார். அப்புறம் வாசுதேவர் வந்து பேஸ்கெட்டை தலை மேலே வச்சுக்கிட்டு அடித்து ஊற்றுற மழையில் அவர் யமுனா ரிவரை கடந்து போகிறார். கோகுலத்தை போய் ரீச் பண்ணிடுறாரு. அங்கே நந்தாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இவங்க 2 பேருமே குழந்தைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. கிருஷ்ணரை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த பெண் குழந்தைய நம்ம வாசுதேவர் வந்து தூக்கிக்கிட்டு திரும்ப இந்த ஜெயிலுக்கே வந்துடுறாரு. இங்கே வந்தால் கம்சன் வந்து ரெடியாக வந்து நிற்கிற குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு. பெண் குழந்தைனாலும் விடமாட்டேன்னு சொல்லி கொல்றதுக்கு முயற்சி பண்ணையில தான் அந்த குழந்தை துர்காதேவியாக மாறுது. மாறி துர்காதேவி சொல்கிறாங்க, உன்னை அழிக்கிறதுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு வேற எங்கேயோ இருக்குது, உன்னால் தப்பிக்க முடியாது அப்படின்னு துர்காதேவி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. ஸோ க்ரிஷ்ணர் பிறந்தது மதுராவில், வளர்ந்ததெல்லாம் கோகுலத்தில். பின் நாட்களில் க்ரிஷ்ணர் கம்சனை வதைக்கிறாரு. க்ரிஷ்ணர் பிறந்தனால தான் நம்ம krishna ஜென்மாஷ்டமியை வருஷா வருஷம் கொண்டாடுறோம்.